ஹக்கீம் பாய், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
ஜி ஜி இல்லை ஜி, இப்போ ஒரு போன மாதம் நம்ம ஃப்ரெண்டோடைய பையனுக்கு வந்து திருமணம் வச்சுருந்தாரு.
சரிங்க,
ரொம்ப மாசாலா பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாரு ஜி. அதனுடைய ஃபோட்டோ வீடியோலாம் அவங்க நண்பர்கள் வந்து இந்த யூடியூப் இதுலாம் போட்டிருப்பாங்களாட்டுக்கு இன்ஸ்டாலாம், அதனால் அதை பார்த்துட்டு இருக்கிறேன் ஜி.
அப்படிங்களா? இப்போ நீங்கள் அந்த அல்நூர் மஸ்ஜிதில் நிர்வாக சேவைக்குழு இருக்கிறீங்களா?
ஆமாம் ஜி, அதில் தான் இருக்குங்க ஜி.
உங்கள் மஸ்ஜித் சேவைக்குழுவில் எத்தனையோ விஷயங்கள் செய்யறீங்க.
ஆமாம் ஜி.
அதாவது மளிகை பொருள் கொடுக்குறீங்க, காய்கறிகள் கொடுக்குறீங்க, மருத்துவ உதவிகள் செய்யறீங்க. ஏன் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த சமூக வலைதளத்தை அதுக்கு ஏன் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது?
ஜி அதில் போட்டால் விளம்பரமாக இருக்காதா ஜி?
பாய், அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நீங்கள் தான தர்மங்களை மறைவாக செய்தாலும் உங்களுக்கு நன்மை, பகிரங்கப்படுத்தி அதாவது வெளிப்படுத்தி செஞ்சீங்கனாலும் அது நன்மைன்னு அல்லாஹ் சொல்கிறான் பாய். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை மறைக்கணும்.
மாஷா அல்லாஹ்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு சேவைக்குழுவில் செய்கிறீங்க, இதை வீடியோ எடுத்து நீங்கள் உங்கள் சமூக வலைதளங்களை போடும்பொழுது அதை ஏதோ ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித் நிர்வாகியோ இல்லை அங்கே கூட இருக்கக்கூடிய ஜமாத்தாரில் யாரோ ஒருத்தரை பார்த்து அவங்க பள்ளிவாசலில் இந்த சேவைக்குழு ஆரம்பித்தாங்கன்னா பல நூறு பேரில் போய் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பிரயோஜனப்படுவாங்கல்ல. இது ஏன் நீங்கள் யோசிக்கலை? இப்போ இந்த நிக்காவோட விஷயம் சொன்னீங்க. இந்த நிக்கா ஆடம்பரமான நிக்கா, ரசூல்லா சொல்றாங்க எளிய திருமணத்துல தான் பர்க்கத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் நண்பர் பண்ண ஆடம்பர திருமணத்தை பார்த்து சமூக வலைதளத்தை பார்த்து எத்தனையோ ஏழை குமர்கள் கண்ணீர் வெடிக்கிறாங்க. அவங்கள பெத்தெடுத்த தகப்பனுங்கள் நம்ம எப்படி நம்மளுடைய பிள்ளைக்கு நிக்கா பண்ணுறது, இப்படி நிக்கா எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. சிலர் கடன் வாங்குறாங்க, வட்டிக்கும் போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இந்த சமூக வலைதளம் இருக்குது. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தை என்ன பண்ணுறாங்க, பொழுதுபோக்குக்காக யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் வெறுப்பு பேச்சுக்களை பேசி அதன் மூலியமாக சண்டைகள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சேவைகளை நீங்கள் வெளிப்படுத்தி செய்யும் பொழுது இதனுடைய நன்மை எல்லாத்துக்குமே போய் சேரும்ல ஹக்கீம் பாய். ஏன் நீங்கள் இதை உங்கள் நிர்வாகத்தில் பேசக்கூடாது? இன்ஷா அல்லாஹ்,
ஜி கண்டிப்பாக உண்மையாலுமே சொல்கிறேன் ஜி. இன்னைக்கு நீங்கள் சொன்னது ரொம்ப புரிதல் ஏற்படுத்தியிருக்கிறீங்க ஜி. நம்ம எங்கள் பள்ளிவாசலில் எவ்வளவோ சேவை செஞ்சிட்ருக்கிறோம். இது அல்லாஹ் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஒரு நற்கூலி வழங்கணும். இந்த விஷயங்களை பூரா பரப்பணும். வீடியோ ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து இனிமேல் பரப்புறது இது மூலிமா பல பள்ளிவாசலில் வந்து இந்த சேவை செய்யறதுக்கு எங்கள் அல் நூர் ஜஹான் மஸ்ஜித் தூண்டுதலாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இன்ஷால்லா உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ்க்கா மாப் செய்யுங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாத்தையும் நாங்கள் பதிவு செஞ்சிடறோம்.
ஏன்னா நீங்கள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பண்ணுறீங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ம பகுதிக்கோ ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கோ அப்படியெல்லாம் இல்லாமல் அனைத்து சமுதாயத்துக்கும் பண்ணும் பொழுது நீங்கள் இதை வந்து தாராளமாக நல்ல விஷயம் தானே பாய்.
கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக கண்டிப்பாக
நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நீங்கள் விளம்பரப்படுத்துறதுனால எந்த தப்பும் வராது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இன்ஷா அல்லாஹ் உங்கள் நிர்வாகத்திட்ட பேசுங்க. இந்த சேவைக்குழு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் போறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக.
அஸ்ஸலாமு
நிர்வாகத்தை மட்டும் பேசுறது இல்லை ஜி. என் நண்பர் மாதிரி இனி யாராவது ஒரு நண்பர் திருமணம் சேரமா இருந்தனால அங்கே போட்டோ வீடியோ பிடிக்கிறத தவிர்த்துட்டு இது மாதிரி நற்காரியங்களை போட்டோ வீடியோ எடுத்து பொதுத்தளங்களில் பதிவு செஞ்சு தூண்டுதலாக அமையணுங்கிறது உங்கள் மூலியமா இன்ஷால்லா நான் எடுத்துக்கிறேன் ஜி.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானது.
அல்லாஹ் போதுமான வாலைஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.